மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது திவ்ய தேஜகா அப்படின்னு சொல்லுவோம், பயங்கரமான அசுர கம்பீரமாக இருப்பீங்க பார்க்கறக்குமே. அதனால உங்கள் முகப்பொழிவு நல்லா இருக்கும். ஏன்னா சூரியன் புதன் சந்திரன் சேரும் பொழுது நல்ல எண்ணங்கள் மட்டும் கிடையாது, நல்ல விஷயங்களை உறக்க சொல்லக்கூடிய நாள். அப்போ தைரியம்ங்கிறது நிறையா இருக்கும், பயப்பட மாட்டீங்க எதுக்காகவும். அதுவே பெரிய அதிர்ஷ்டம். இன்னொன்று, எந்த விஷயம் நடந்தாலும் உங்களுக்கு நடக்கும். இவ்வளோ நேரம் நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய ராசி பலன் எல்லாமே மற்றவங்களுக்கெல்லாம் கனெக்ட் ஆகி சொல்லிட்டு இருப்பேன். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் அது எது நடந்தாலும் சரி அனுபவிக்கக்கூடிய பிராப்தம் லக்னத்தை உடைய நபர்களுக்கு நடக்கும். மகர லக்னத்தில் பிறந்தீங்கன்னா அதிகமாக வேலை செய்யும். மகர ராசியாக இருந்தால் கண்டிப்பாக தாயாருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், மனசு பலப்படும். ஸோ இந்த நாள் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கூடக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ரொம்ப முக்கியமாக குருவாயூர் கிருஷ்ணனை மனசார வணங்குங்க. ஒரு பயணம், ஒரு சுப செலவு, ஒரு நல்ல விஷயம் எல்லாமே உங்களை தேடி நாடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் கிருஷ்ணன். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.